ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி பத்தொன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. அவ்யக்த பாப்தாதா மதுபன். குழுவின் ஒற்றுமையின் மகத்துவம் மற்றும் குழுவில் உள்ளவர்களிடமிருந்து சான்றிதழ். பாப்தாதா கேட்குறாங்க, தன்னை முத்து அல்லது மணி என்று நினைக்கிறீர்களா? முத்து மற்றும் மணியினுடைய மதிப்பு எதில் இருக்கிறது? மணி மற்றும் முத்து மாலையிலிருந்து தனியாயிடுச்சு அப்படின்னா அதனுடைய மதிப்பு ஏன் குறைஞ்சிடுது? மாலையில் உருள்றதுனால அதனுடைய மதிப்பு இருக்குது. தனியாக ஆகிறதுனால ஏன் குறையுது? காரணம் என்ன? சங்கடனில், அதாவது குழுவில் இருக்கிற காரணத்தினால அந்த முத்து அல்லது மணி சக்திசாலியாக ஆயிடுது. ஒன்றுடன் இன்னும் ஒரு ஒன்று சேர்றதுனால கூட அந்த இரண்டையும் சேர்த்து பதினொன்று என்று கூறப்படுது. ஒன்றை ஒன்று என்று மட்டும்தான் கூறுவார்கள். இரண்டு ஒன்று சேர்ந்து பதினொன்று ஆகிவிடுகிறது. அந்த ஒன்று எங்கே இருக்கிறது மற்றும் பதினொன்று எங்கே இருக்கிறது? இந்த அளவு அதனுடைய மதிப்பு அதிகரிக்கிறது. இரண்டுக்கு பதிலாக பதினொன்று என்று கூறப்படுகிறது. சங்கடனுடைய சக்தியை மற்றவர்களுக்கு தெரியப்படுத்துவதற்காக அந்த மாதிரி சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீங்கள் உங்களை எந்த விதமான முத்து அப்படின்னு நினைக்கிறீங்க? மாலையின் முத்தாக நினைக்கிறீர்களா அல்லது தனியாக இருக்கும் முத்தாக இருக்கிறீர்களா? தன்னுடைய மதிப்பை பார்த்து கொண்டே, தன்னுடைய சக்தியை பார்த்து கொண்டே நான் மாலையின் மணியாக இருக்கிறேன் என்று இந்த அனுபவம் செய்கிறீங்களா? ஒவ்வொருவரையும் அந்த மாதிரி சங்கடன் ரூபத்தில் உருண்டு கொண்டிருக்கும் மதிப்புள்ள முத்தாக நினைக்கிறீர்களா? மற்றவர்களும் உங்களை நினைக்கிறார்களா அல்லது நீங்கள் உங்களை மட்டும் நினைக்கிறீர்களா? எப்படி ஏதாவது விசேஷ காரியம் செய்கிறாங்க மற்றும் ஏதாவது ஒரு விதத்தில் வெற்றி அடைந்தவராகி வருகிறார் அப்படின்னா அவருக்கு பதக்கம் கிடைக்குது இல்லையா? அதே மாதிரி இதுவரை என்ன முயற்சி செஞ்சிட்ருக்கீங்களோ அதற்கான சான்றிதழை நடைமுறையில் பெறுவதற்காகத்தான் இடையிடையே இந்த சங்கடன், அதாவது கூட்டம் கூடுது. அப்படி இந்த சங்கடனில் ஒவ்வொருவரும் குழுவில் ஒற்றுமையுடன் செல்வதற்காக ஒற்றுமை சக்தியின் மதிப்பிற்கான பதக்கத்தை பெற்றிருக்கிறீர்களா?
பல்கலைக்கழகத்தில் வந்திருக்கீங்க இல்லையா? அப்படின்னா இதுவரை செய்த முயற்சிக்காக மற்றும் ஈஸ்வரிய சேவைக்கான சான்றிதழையோ பெற வேண்டும் தான் இல்லையா? அனைவரும் ஒவ்வொருவர் மேல் எவ்வளோ திருப்தியாக இருக்கிறாங்க மற்றும் ஒவ்வொருவரின் தொடர்பில் எத்தனை பேர் இருக்கிறாங்க என்பதற்கான சான்றிதழை பெற வேண்டியதாக இருக்குது. ஒன்று, தன்னுடைய குழுவிற்கு தொடர்புக்கு சகயோகம் வழங்குவது, மேலும் அனைவரின் அன்புக்குரியவராக இருப்பதற்கான பதக்கம் மற்றும் வெகுமதி. இன்னொன்று, ஈஸ்வரிய சேவையில் தன்னுடைய முயற்சினால் அதிகத்திலும் அதிகம் பாபாவை வெளிப்படுத்துவது, இதற்கான வெகுமதி. மூன்றாவது, யார் இந்த சேவா நிலையத்தின் பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கிறாங்களோ அவங்க மீது அந்த சேவா கிளையின் ஆத்மாக்கள் திருப்தியாக இருக்கிறாங்களா மற்றும் அவர்கள் மீது அவரும் திருப்தியாக இருக்கிறாரா? ஒருவேளை தானே திருப்தியாக இல்லை என்றாலும் குறைதான். மேலும் வரக்கூடியவர்களில் ஒருவர் திருப்தியாக இல்லை என்றாலும் இதுவும் குறையே. டீச்சர் மேல் அனைவரும் திருப்தியாக இருக்கிறாங்களா? டீச்சர் படிப்பிக்கும் விதம் மற்றும் அவருடன் இருக்கும் உறவு, இதை நீங்கள் கையாளும் முறை என்று கூறுறீங்க. அவர் மீது அனைவரும் திருப்தியாக இருக்கிறாங்க என்றாலும் வெகுமதி உண்டு. முதல்ல ஆரம்பத்தில் மாலையை உருவாக்கணும். எதற்காக? ஊக்கம் உற்சாகத்தை அதிகரிப்பதற்காக. எந்த நேரம் எந்த நிலை இருக்குது, அந்த நிலையை ஒருவர் அடைவதனால குஷி ஏற்படுது. ஊக்கம் உற்சாகத்தை அதிகரிப்பதற்காகவும் ஒருவர் இன்னொருவரை பார்த்து தானும் அவ்வாறு முயல இந்த சாதனத்தை உருவாக்கியிருந்தோம். இதனுடைய உள்நோக்கம் இதுவாகத்தான் இருந்தது என்று எந்த ஒரு கடைசி நிலையின் பதக்கம் என்பதாக இருந்ததில்லை. இது நேரத்தில் முயற்சியில் தன்னையே பலியாக்குவதற்காக இருந்தது. இதனால் ஊக்கம் உற்சாகம் வருது. மேலும் யார் எந்த முயற்சியில் இருக்கிறார்களோ, யாருக்கு முயற்சியில் கவனம் இருக்குதோ, மேலும் யார் தேர்ச்சி பெற்று வெற்றிக்கு அதிகாரி ஆகியிருக்கிறாங்க என்ற ரிசல்ட் தெரிய வந்துடுது. இதை பார்த்தும் கூட குஷி அடைகிறாங்க. நீங்களும் இப்பொழுது கூட உங்களுடைய வகுப்பில் யாருக்காவது வெகுமதி கொடுக்குறீங்க இல்லையா? வெகுமதி ஒன்றும் பெரிய பொருளாக இருப்பதில்லை. ஒரு கைக்குட்டையை கொடுத்தால் கூட அதற்கும் மதிப்பு இருக்குது. என்ன முயற்சி செய்தாரோ அதனுடைய வெற்றிக்கான மதிப்பு இருக்கிறது என்று பொருக்க பொருளுக்கான மதிப்பு கிடையாது. நீங்கள் யாருக்காவது கொஞ்சம் சேவை செய்வதற்கான வெகுமதி கொடுக்குறீங்க மற்றும் வகுப்பில் பெயரை சொல்கிறீங்க என்றால் வரும் காலத்துக்காக அவர் மேல் முத்திரையிடப்பட்டுடுது. ஊக்கம் உற்சாகத்திற்கான திலகமிடப்பட்டுடுது. ஏதாவது விசேஷ ஆத்மாக்களும் விசேஷ காரியம் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க இல்லையா? இருந்தாலும் பொறுப்பில் இருப்பவர்களாக ஆகியிருக்கிறாங்க. அப்படியானால் அவசியம் ஏதோ உயர்ந்த விசேஷம் இருக்குது. ஆகையினால தான் டிராமா படி சமர்ப்பணம் ஆன பிறகு அனைத்தையும் தியாகம் செய்த பிறகு மற்றவர்களுக்கு சேவை செய்வதற்கான பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்க இல்லையா? ஒவ்வொருவரிடமும் அவசியம் ஏதாவது விசேஷம் இருக்குது. ஒவ்வொருவனுடைய விசேஷத்தையும் ஒவ்வொருவருக்கும் தெரிந்திருக்கணும். குறைகளை தெரிந்திருக்க வேண்டாம். நீங்கள் எப்பொழுது உங்களிடையே ஒற்றுமையில் வர்றீங்க அப்படின்னா ஒவ்வொருவரும் மற்றவங்களுக்கு செய்தியையும் கொடுக்குறீங்க. ஒவ்வொருவரிலும் என்ன விசேஷம் இருக்குதோ அதை தன்னில் கொண்டு வருவதற்காக ஒவ்வொருவருக்கும் பாப்தாதாவினுடைய ஞானம் மூலமாக ஏதாவது விசேஷ குணம் பிராப்தி ஆகுது. தன்னுடையதல்ல, என்னுடைய குணம் அல்ல, ஆனால் இவை பாப்தாதாவின் ஞானம் மூலமாக பிராப்தி ஆகியிருக்குது. அப்பொழுது அபிமானம் வராது. ஒருவேளை தன்னுடைய குணமாக இருக்குதுன்னா முதலில் இருந்தே இருந்திருக்கணும் இல்லையா? ஆனால் ஞானத்திற்கு பிறகுதான் குணவானாக ஆகியிருக்கீங்க. முன்போ பக்தியில் குணமற்ற எண்ணில் எந்த குணமும் இல்லை அப்படி பாடிட்டு இருந்தீங்க. ஆகையினால இதை தன்னுடைய குணம் அப்படின்னு சொல்ல முடியாது. ஞானத்தின் மூலமாக தன்னுள் நிரப்பிக்கொண்டே இருக்கீங்க. ஆகினால விசேஷத்தின் குணத்தை வர்ணனை செய்து கொண்டே இந்த ஞானத்தின் மூலமாக எனக்கு பிராப்தியாக கிடைத்திருக்குது என்ற நினைவு இருக்கட்டும். அப்படி இது ஞானத்தின் மகத்துவமே அன்றி உங்களுடையது கிடையாது. ஞானம் நிறைந்ததனுடைய மகத்துவம். அதே விதத்தில் ஒருவேளை ஒவ்வொருவரையும் வர்ணனை செய்றீங்கன்னா அவ்வாறு ஒவ்வொருவனுடைய விசேஷங்களை கொண்டு வருவதிலும் லாபம் இருக்கு. தொடக்கத்தில் உங்கள் அனைவரின் நியமமாக இது இருந்தது.
அதன்படி தன்னுடைய தற்சமய சூட்சம முயற்சி என்ன நடந்து கொண்டிருக்குது என்பதை வர்ணனை செய்கிறீங்க. மேலோட்டமான விஷயமன்றி சூட்சம பலகீனங்களை எந்த முயற்சினால் வெற்றி அடைந்து நடந்து கொண்டிருக்கீங்க அப்படிங்கிறத ஒவ்வொருவருக்கும் வர்ணனை செஞ்சீங்க. இதனால ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவரின் அறிமுகம் இருக்கிற காரணத்தினால யாரிடம் என்ன விசேஷம் இருக்குது என்பதை வர்ணனை செய்கிறதுனால தானாகவே அவங்களுடைய பலகீனத்தின் பக்கம் கவனம் குறைஞ்சிருது, விசேஷத்தின் பக்கம்தான் கவனம் செல்லுது. தொடக்கத்தில் உங்களுக்குள்ள அந்த மாதிரி சூட்சம ஆன்மீக உரையாடல் செஞ்சீங்க. அப்படி இப்பொழுது ஒவ்வொருவரின் தற்சமயத்து முயற்சியின் விசேஷத்தை மட்டும் உங்களுக்குள்ள வர்ணனை செஞ்சுங்க என்றாலும் நல்ல சூழ்நிலை இருக்கும். எப்பொழுது தலைப்பே இதுவாக ஆயிடுச்சு என்றால் மற்ற தலைப்புகள் தானாகவே தங்கி போயிடும். உங்களுக்குள்ள சந்திப்பதற்கான வடிவமாக இதுதான் இருக்கணும். மற்றும் ஒவ்வொருவருடைய விசேஷத்தை ஒருவேளை பார்த்தீங்கன்னா மிக நல்லது. யாராவது என்னில் எந்த ஒரு விசேஷமும் இல்லை அப்படின்னு நினைச்சா அந்த மாதிரி இருக்க முடியாது. இதனால் அவரை தன்னைத்தானே தெரிந்திருக்கல அப்படிங்கிறது நிரூபணமாகுது. பார்வை மற்றும் உள் உணர்வு அந்த மாதிரி இயற்கையானதாக ஆகிடணும். நீங்கள் மற்றவங்களுக்கு உதாரணமாக சொல்கிறீங்க. எப்படி அன்னப்பறவை இருக்குதுன்னா அதனுடைய பார்வை எதில் போகும்? கூழாங்கற்களை பார்க்கும் போதும் அது முத்துக்களையே பார்க்குது. இதே விதத்தில் யாருடைய பலகீனம் மற்றும் எந்த விஷயத்தை கேட்டாலும் பார்த்தாலும் அது உள்ளே செல்லக்கூடாது. அந்த மாதிரி இயற்கையான பார்வை மற்றும் உள்ளுணர்வு இருக்கணும். இது போக எந்த நேரம் யாருடைய பலகீனங்களையோ கேட்டீங்க அல்லது பார்க்குறீங்கன்னா இந்த பலகீனம் இவருடையது அல்ல, என்னுடையது அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா நாம் அனைவரும் ஒரே தந்தையின், ஒரே பரிவாரத்தின், ஒரே மாலையின் மணிகள். ஒருவேளை மாலையின் இடையே ஏதோ ஒரு மாதிரியான முத்து இருக்குதுன்னா முழு மாலையினுடைய மதிப்பு குறைஞ்சிருது. அப்படி எப்பொழுது ஒரே மாலையின் மணிகளாக நீங்கள் இருக்கிறீங்கன்னா இது என்னுடைய பலகீனம்தான் என்று அந்த மாதிரி உள்ளுணர்வு இருக்கணும். யாராவது தீவிர முயற்சி செய்வாங்க அப்படின்னா தன்னிடம் என்ன பலகீனம் இருக்குதோ அதை பார்ப்பாங்க மற்றும் கிடைத்திருக்கும் யுக்திகளின் ஆதாரத்தில் உடனே அதை அழிச்சிடுவாங்க. ஒரு பொழுதும் அதை வர்ணனை செய்ய மாட்டாங்க. எப்போ தன்னுடைய பலகீனத்தை பிரசித்தியாக்க விரும்பாத பொழுது மற்றவர்களுடைய பலகீனத்தை ஏன் வர்ணனை செய்கிறீங்க? இவர் என்னோடு ஒத்துழைக்கலை, இந்த விஷயத்தை செய்யலை, ஆகையினால சேவையில் வளர்ச்சி ஆகலை.
மேலும் என்னுடைய முயற்சியில் இந்த விஷயம், இந்த ஆத்மா தடை ரூபமாக இருக்கிறார். இதுவோ தன்னுடைய புத்தி மூலமாகவே ஏதாவது ஆதாரத்தை உருவாக்கி அதில் நிலைத்திருப்பதற்கு முயற்சி செய்கிறீங்க. ஆனால் அந்த ஆதாரம் அஸ்திவாரமற்றது. எனவே அது நிலைத்திருப்பதில்லை. கொஞ்ச நேரத்துக்கு பிறகு அதே ஆதாரம் நஷ்டத்தை விளைவிப்பதாக ஆயிடுது. நீங்கள் புனித அன்னப்பறவை தான் இல்லையா? அப்படியானால் புனித அன்னப்பறவையின் நடத்தை எப்படி இருக்கும்? ஒவ்வொருவரினுடைய விசேஷத்தை கிரகிப்பது மற்றும் பலகீனங்களை அகற்றுவதற்கு முயற்சி செய்யணும். அப்படி அந்த மாதிரி முயற்சி நடந்து கொண்டு இருக்குதா? நாம் அனைவரும் ஒன்று என்ற இந்த நினைவை வைத்துக்கொண்டு முயற்சி நடந்து கொண்டிருக்குதா? இதுதான் இந்த குழுவின் விசேஷம் மற்றும் தனித்தன்மை. இது முழு உலகத்திலும் எந்த ஒரு குழுவிலும் கிடையாது. பார்க்குறவங்க, வர்றவங்க, கேட்குறவங்க அனைவரும் இங்கு ஒவ்வொரு ஆத்மாவின் எழுவது, பேசுவது, நடப்பது அனைத்தும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு வர்ணனை செய்கிறாங்க. ஒரே ஒரு நன்னடத்தையின் மகிமை இருக்குது. அதே விதத்தில் தன்னைத்தானே சோதனை செய்யுங்க. தற்சமயத்து முயற்சி செய்வதில் காரணம் என்பது எங்கிருந்து வரும்? காரணங்கிற வார்த்தையே முடிவடைந்திடணும். இப்பொழுதோ முன்னேறி சென்று கொண்டே இருக்கிறீங்க இல்லையா? எப்பொழுது உலகத்தின் மாற்றத்தின், இயற்கையின் மாற்றத்தின் பொறுப்பை எடுப்பதற்கான தைரியம் வைப்பவர்களாக இருக்கீங்க, சவால் விடுபவர்களாக இருக்கிறீங்கன்னா பின்பு இந்த காரணம் என்பது என்ன? காரணத்தினுடைய படைப்பு எங்கிருந்து ஏற்படுது? காரணத்தினுடைய விதை என்னவாக இருக்குது? ஏதாவது விதத்தில் அது எண்ணத்திலோ வார்த்தையிலோ உறவு நெருக்கத்தில் வர்றதுனால இருக்கும் பலகீனம். இந்த பலகீனத்தினால்தான் காரணம் பிறக்குது. அப்படி படைப்பே வீணாகுது இல்லையா? பலகீனத்தினுடைய படைப்பு என்னவாக இருக்கும்? எப்படி விதையோ அப்படி பழம் இருக்கும். அப்படி எப்படி படைப்பே தவறானதோ அதை அங்கேயே அழிச்சிட வேண்டுமா, அல்லது அதனுடைய ஆதாரத்தை எடுத்து முன்னேறி செல்ல வேண்டுமா? இந்த காரணத்துக்கு நிவாரணம் ஏற்பட்டால்தான் முன்னேறி செல்லலாம். காரணத்துக்கு நிவாரணம் கிட்டினால்தான் சேவை வளரும், தடையாகலும் என்ற இந்த பாஷையை இப்பொழுது மாற்றம் செய்யுங்க. நீங்களே அனைவருக்கும் நிவாரணம் கொடுக்கறவங்க தான் இல்லையா? உங்களிடம் அஞ்ஞானி மனிதர்கள் காரணத்திற்கான நிவாரணம் பெறுவதற்காக வர்றாங்க இல்லையா? யார் அநேக விதமான காரணங்களுக்கு நிவாரணம் செய்கிறாங்களோ அவங்க இந்த ஆதாரத்தை எப்படி எடுக்க முடியும்?
எப்பொழுது அனைத்து ஆதாரமும் அழிந்துடுதோ பிறகு இந்த தேக அபிமானம் மற்றும் பழைய சமஸ்காரம் தானாகவே அழிஞ்சிடும். இந்த விஷயங்கள் தான் தேக அபிமானத்தில் கொண்டு வருது. விஷயங்களே அழிஞ்சிருச்சுன்னா அதனுடைய விளைவுகளும் அழிஞ்சிடும். சின்ன சின்ன காரணத்தின் வருவதின் காரணத்தினால விதவிதமான தேக அபிமானம் வந்துடுது. அப்படின்னா இதுவரை தேக அபிமானத்தை விடவில்லையா? மிகவும் பிடிச்சிருக்குதா? இப்போ தன்னுடைய மொழி மற்றும் உள்ளுணர்வு அனைத்தையும் மாற்றம் செய்யுங்க. யாரையாவது எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எந்த ஸ்திதியிலையும் பார்க்குறீங்க. ஆனால் உங்களுடைய உள்ளுணர்வு ஒருவேளை யதார்த்தமாக இருக்குதுன்னா அதனுடைய பிரபாவம் உங்கள் மேல் ஏற்படாது. நன்மை பயக்கும் உள்ளுணர்வு, நற்சிந்தனை உள்ள மனோபாவம் இருக்கணும். ஒருவேளை இந்த உள்ளுணர்வு மற்றும் மனோபாவத்தை எப்பொழுதுமே சரியாக வச்சிங்க அப்படின்னா பிறகு இந்த விஷயங்களே இருக்காது. யாராவது என்னதான் செய்தாலும், யாராவது உங்களுக்கு தடையானாலும் உங்களுடைய மனோபாவம் அந்த மாதிரியானவர்களின் மேலேயும் நற்சிந்தனை சுபபாவனையாக இருக்கட்டும். இதைத்தான் தீவிர முயற்சி செய்பவர் மற்றும் புனித அன்னப்பறவை அப்படின்னு சொல்கிறது. யாருக்காவது உங்கள் மேல் நல்லுணர்வு இருக்குது, நீங்களும் அவருக்காக நல்லுணர்வு வைக்கிறீங்கன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் மகிமை ஏற்படும் வகையில் அதிசயம் செய்யணும். அபகாரிக்கும் உபகாரம் செய்பவருக்கே மகிமை இருக்குது. உபகாரிக்கு உபகாரம் செய்வது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. யாராவது அடிக்கடி உங்களை விழ செய்ய முயற்சி செய்கிறாங்க, உங்களுடைய மனதை மேலே கீழே போக செய்கிறாங்க. இருந்தாலும் உங்களிடம் அவருக்காக எப்பொழுதும் நற்சிந்தனை உள்ள அசையாத மனோபாவம் இருக்கட்டும். விஷயத்தினால் உங்களுடைய மனோபாவம் மாற வேண்டாம். எப்பொழுதும் ஆடாத அசையாத மனோபாவம் இருக்கணும். அப்போதான் புனித அன்னப்பறவை அப்படின்னு சொல்லலாம். பிறகு எந்த விஷயத்தையும் காரணம் பார்க்கவே மாட்டீங்க. இல்லை அப்படின்னா இதுலேயே நேரம் மிக அதிகமாக வீணாயிட்டிருக்கும். குழந்தை பருவத்திலோ நேரம் வீணாகத்தான் செய்யுது. குழந்தை நேரத்தை வீணாக்குது அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, அவர் குழந்தை தானே அப்படின்னு. ஆனால் புத்திசாலி ஒருவர் நேரத்தை வீணாக்குறாங்க அப்படின்னா குழந்தை வீணடித்த நேரம் ஃபீலிங்கில் வராது, அவருடைய வேலையே அதுதான். அப்படி நீங்கள் இப்பொழுது எந்த சேவைக்காக பொறுப்பாளராக ஆகியிருக்கீங்களோ அந்த நிலையே ஜெகத் மாதாவினுடையது. உலகத்துக்கு நன்மை செய்பவர்கள் தான் இல்லையா? எல்லைக்குட்பட்ட நன்மை செய்பவர்கள் அநேகர்கள் இருக்கிறாங்க. உலக நன்மைக்கான பாவனையின் நிலைதான் ஜெகத் மாதா. அப்படி ஜெகத் மாதாவின் நிலையில இருந்து கொண்டு ஒருவேளை இந்த விஷயத்தில் நேரத்தை வீணாக்குறீங்கன்னா என்ன நினைப்பாங்க?
எப்படி பஞ்சாபினுடைய பூமி மேல் அந்த அரசாங்கத்துக்கும் பெருமிதம் இருக்குது இல்லையா, அதே மாதிரி பாண்டவ அரசாங்கத்துக்கும் பெருமிதம் இருக்குது. பஞ்சாபின் விசேஷ தன்மையினுடைய பலன் சொரூபமாக பாப்தாதாவினுடைய காரியத்தில் உதவி செய்கிறவங்க அனைத்து இடங்களையும் விட அதிகமாக பஞ்சாப்லிருந்து வெளியாகி இருக்காங்க. சிந்துவிலிருந்து, அதாவது பாகிஸ்தானிலிருந்து உருவாகி பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கும் தாதிமார்கள் ரத்தனங்கள் உங்களை பொறுக்கி எடுத்திருக்கிறாங்க. இப்பொழுது அதே மாதிரி நல்ல ரத்தனங்களை எடுப்பது தற்பொழுது உங்களுடைய கடமை. பிரச்சனை செய்பவராக இருக்க வேண்டாம். உங்கள் மூலமாக உண்மையானவர் யார் வெளியாக வேண்டுமோ அதில் நீங்கள் உங்கள் சோதனையை செய்யுங்க. தன்னுடைய படைப்புனால, அதாவது தன்னால் உருவாக்கப்பட்டவங்க மூலமாக எப்பொழுதாவது தொந்தரவுக்கு உள்ளாகி இருக்காங்களா என்ன? இவை அனைத்துமோ தொடக்கத்திலிருந்தே நடந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கும் இன்னும் சுலபம். நீங்கள் ஏதாவது ஸ்தூலமான பாலனை செய்ய வேண்டியது இல்லை, ஆன்மீக பாலனை தான் செய்யணும். ஆனால் முதல்ல அஸ்திவாரம் போடும் நேரத்திலோ இரண்டு பொறுப்பும் இருந்துச்சு. ஒரு பொறுப்பை நிறைவேற்றுவது சுலபம், இரண்டு பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு நேரம் ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. இருந்தாலும் முதல்ல அஸ்திவாரம் வெளிப்பட்டது தான் இல்லையா? இப்போ உங்கள் அனைவருக்கும் மிக விரைவில் தன்னுடைய தொடர்புல வர்றவங்க மற்றும் பிரஜை இரண்டு விதமான ஆத்மாக்களையும் இப்பொழுது பிரத்யட்சம் செய்யணும். இந்த பிரத்யட்ச பலன் தென்படட்டும். இப்போ கடினமான உழைப்பு செய்கிறீங்க, ஆனால் பிரத்யட்ச பலன் அவ்வளவு தென்படலை. இதற்கான காரணம் பாப்தாதாவினுடைய பாலனை மற்றும் உங்களுடைய ஈஸ்வரிய பாலனையில் முக்கியமாக என்ன வித்தியாசம் இருக்குது? அதன் காரணமாக எப்படி விளக்கொலி மேல் விட்டில் பூச்சிகள் பலியாகுது, அதே மாதிரி ஏன் பலியாக முடியாமல் இருக்கிறாங்க? அவங்களுக்கு அந்த நேரத்தில் டிராமாவில் பங்கு இருக்குது என்கிற அந்த விஷயம் வேறு. ஆனால் தந்தைக்கு சமமாக ஆகத்தான் வேண்டும் இல்லையா? பிரத்யட்ச பலன் என்றால் ஒரே நாளில் வாரிசாகி ஆடட்டும் என்று அப்படி சொல்லலை. ஆனால் எவ்வளவு உழைக்கிறீங்க, நம்பிக்கை வைக்கிறீங்க, அதனுடைய பிரகாரம் பலன் வெளியானாலும் கூட பிரத்யட்ச பலன் அப்படின்னு தான் சொல்லுவோம். அது ஏன் வெளியாவதில்லை? பாப்தாதா எந்த ஒரு காரியத்தினுடைய பலனை அடையணும் என்ற ஆசை வைக்கிறது இல்லை.
ஒன்றோ நிராகாரமானவராக இருக்கும் காரணத்தினால பிராப்தியே கிடையாதுன்னா ஆசையும் இருக்க முடியாது. மேலும் சாக்காரத்திலும் நடைமுறையில் பங்கை செய்தார் என்றாலும் கூட ஒவ்வொரு வார்த்தையிலும் செயலிலும் எப்பொழுதும் தந்தையினுடைய நினைவில் இருந்த காரணத்தினால பலனிற்கான ஆசை என்ன அளவில் கூட இருக்கலை. மேலும் இங்கே என்ன நடக்குது? யார் ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னா இங்கேயே அதனுடைய பலனின் பிராப்தியும் இருக்குது. எப்படி மரம் அவசியம் பழம் கொடுக்கும், ஆனால் அங்கேயே பழத்தை அருந்த தொடங்கிட்டீங்கன்னா அதனுடைய பலன் அப்படிங்கிற பழம் முழுமையாக பழுத்து நடைமுறையில் வருவது என்பது ஒரு பொழுதுமே இருக்காது. ஏன்னா பழுக்காமலே பழத்தை சாப்பிட்டுட்டீங்களா? இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் அதனுடைய பலன் மீது ஆசை சூட்சமத்திலும் இருக்குதுன்னா செஞ்சீங்க, உடனே பழத்தை சாப்பிட்டு விட்டீங்க. பின்பு பலன் சொரூபம் எப்படி தென்படும்? பாதியிலேயே இருந்து விட்டது தான் இல்லையா? பலனினுடைய ஆசைகளும் விதவிதமாக இருக்குது. எப்படி அளவில்லா துக்கத்தினுடைய பட்டியல் இருக்குதோ அதே மாதிரி பலனின் ஆசைகள் மற்றும் அதற்கான பிரதிபலனை அடைவதற்கான சூட்சம மோகம் அவசியம் இருக்குது. ஏதாவது ஒன்று ரெண்டு சதவிகிதமாக நிச்சயம் இருக்குது. முற்றிலுமே எதிர்பார்ப்பற்ற உள் உணர்வு இருக்கணும் என்பது இருப்பது கிடையாது. முயற்சி செய்வதின் பிராப்தியின் ஞானம் இருந்தும் அதன் மீது பற்றுதல் இருக்கக்கூடாது. முயற்சி செய்வதனுடைய அந்த பிராப்தியின் ஞானம் இருந்தும் அதன் மீது பற்றுதல் இருக்கக்கூடாது. அந்த நிலை மிக குறைவாக இருக்குது. உதாரணமாக நீங்கள் யாருக்கு சேவை செய்கிறீங்களோ எட்டு நபர்களுக்கு புரிய வச்சிங்க, அதனுடைய முடிவாக ஓரிருவர் உங்கள் மகிமை செய்கிறாங்க, மற்றவங்க மகிமையும் செய்யலை, நிந்தனையும் செய்யலை, கம்பீரமாக நடந்துக்கிறாங்க. இருந்தாலும் எட்டு நபர்களிலிருந்து உங்களுடைய கவனம் ஓரிரு சதவிகிதத்தில் யார் உங்களை மகிமை செய்தார்களோ அந்த நபர்கள் அதிகமாக செல்லும். அவங்களுடைய கம்பீரத்தன்மையை அறிந்து கொள்வது குறைவாக இருக்கும். வெளிப்படையாக என்ன அவங்க மகிமை செஞ்சாங்களோ அதை ஏற்றுக்கொள்ளும் சமஸ்காரம் பிரத்யட்சமாகிடும். இதை மற்ற வார்த்தைகளில் இவங்களுடைய சமஸ்காரம் இவங்களுடைய சுபாவம் ஒத்து போகுது என்று சொல்கிறாங்க. இன்னாருடைய சமஸ்காரம் ஒத்து போகலை, ஆகையினால விலகி இருக்கிறாங்க. ஆனால் உண்மையில் இது சூட்சமமான பலனை சுவீகாரம் செய்வது. செய்வோம் மற்றும் முடிவிற்காக காத்திருப்போம் என்ற இந்த முக்கிய காரணம் இருந்துருது. இவர் என்னை பற்றி என்ன கூறினார் என்று முதல் கவனம் இந்த விஷயத்தில் செல்லும். நான் சொற்பொழிவு நிகழ்த்தினேன், அனைவரும் என்ன சொன்னாங்க என்று இதில் கவனம் செல்லும். தன்னை முன்னேற்றி கொள்வதற்காக ஒருவரிடமிருந்து ரிசல்ட்டை பெறுவது, தன்னுடைய சேவைக்கான ரிசல்ட்டை தெரிந்து கொள்வது, தன்னுடைய முன்னேற்றத்திற்காக தெரிந்து கொள்வது என்பது வேறு விஷயம். ஆனால் நல்லது மற்றது தீயதினுடைய விருப்பத்தை வைப்பது வேறு விஷயம். இப்போ செய்வீங்க மற்றும் இப்பொழுதே அடைந்தீர்கள் என்றால் சேமிப்பாக எதுவுமே ஆகலை. சம்பாதிச்சிங்க மற்றும் சாப்பிட்டீங்க, அதில் மனோபலம் இருப்பது கிடையாது. அவங்க சக்திசாலியாக இருக்க மாட்டாங்க. உள்ளே எப்பொழுதும் பலகீனமானவராக இருப்பாங்க. ஏன்னா காலியாக இருக்குது இல்லையா? நிரம்பிய ஒன்று சக்திசாலியாக இருக்கும். அப்படி இதுதான் முக்கிய காரணம். ஆகையினால பழம் பழுத்து எதிரில் வரட்டும், ஆனால் அது மிக குறைவாக இருக்குது. எப்போ இந்த விஷயம் குறைந்துடுமோ அப்போ நிராகாரி நிர் அகங்காரி கூடவே நிர்விகாரி நிலை, எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்று பாடங்களிலும் தென்படும். உடலில் இருந்த போதிலும் நிராகாரி ஆத்மீக ரூபம் தென்படட்டும். எப்படி சாக்கார பாபாவில் பார்த்தீங்க, வயதானவராக இருந்தார் இல்லையா? ஆனால் இருந்தாலும் உடலை பார்க்காமல் ஆத்மாதான் அவருக்கு தென்பட்டது. வியக்த நிலை மறைந்து அவ்யக்த நிலை தென்பட்டுச்சு. அந்த மாதிரியான நிலை நடைமுறையில் இருக்கும். இப்போ நீங்களும் அடிக்கடி தேக அபிமானத்தில் வர்றீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு நிராகாரி மற்றும் ஆகார ரூபத்தினுடைய சாட்சாத்காரம் ஏற்படுவது இல்லை. மனதில் நிராகார நிலை, வார்த்தைகளில் நிர் அகங்காரி மற்றும் காரியத்தில் நிர்விகாரி என்ற இந்த மூன்றுமே தேவையாக இருக்குது. கொஞ்சம் கூட விகாரம் இருக்க வேண்டாம். எனது உனது மதிப்பு மரியாதை இதுவும் விகாரம்தான். அம்சம் இருந்தால் கூட வம்சமாகி வந்துடும். எண்ணத்திலும் விகாரத்தினுடைய அம்சம் இருக்க வேண்டாம். எப்பொழுது அந்த மூன்று நிலையும் ஏற்படுமோ அப்போ தன்னுடைய பிரபாவத்தினால யார் யார் வாரிசாக மற்றும் பிரஜையாக உருவாக வேண்டும் என்றால் அது உடனடியாக உருவாகிடும். நீங்கள் இப்போ கடும் உழைப்பு என்ற அழியாத விதையை விதைக்கிறீங்க. அதனுடைய பலன் மற்றும் சில பிரத்யட்சத்திற்கான பிரபாவம் இரண்டும் சேர்ந்தே வெளியாகும். பின்பு துரிதமான சேவை தென்படும். அப்படி இப்பொழுது காரணத்தை புரிஞ்சுக்கிட்டீங்க இல்லையா? இதற்கான நிவாரணம் செய்யணும். வர்ணனை வரை மட்டும் வைக்காதீங்க. பிறகு என்ன நடக்கும்? சாட்சாத்கார மூர்த்தியாக ஆயிடுவீங்க. மூன்று நிலைகளும் பிரத்யட்சமாக தென்படும்.
இன்றைய நாட்களில் அனைவரும் நடைமுறையினுடைய ஆதாரத்தை விரும்புகிறாங்க. ஒருவரும் காதால கேட்க விரும்பலை. ஏன்னா துவாபர யுகத்தில் தொடங்கி அனைவரும் கேட்டுக்கிட்டே வந்திருக்கிறாங்க. அதிகமாக கேட்டு கேட்டு களைப்படைஞ்சிட்டாங்க. பெரும்பான்மையோர் களைப்படைந்திருக்கிறாங்க. பக்தி மார்க்கத்திலும் கேட்டோம் மற்றும் தற்சமயத்தினுடைய அரசியல் தலைவர்கள் அதிகமாக பேசுகிறாங்க. ஆகையினால கேட்டு கேட்டு களைப்படைஞ்சு போயிருக்கிறாங்க. இப்பொழுது பார்க்க விரும்புகிறாங்க. ஏதாவது செய்து காண்பீங்க, நடைமுறையில் நிரூபிங்க, அப்போ தான் கொஞ்சம் செய்து கொண்டிருக்கீங்க என்று புரிஞ்சுப்போம். அப்படி உங்களுடைய ஒவ்வொரு நடத்தையும் வெளிப்படையான நிரூபணமாகும். பிரத்யட்சத்திற்கு எந்த ஒரு நிரூபணம் கொடுப்பதற்கான அவசியம் இருப்பது கிடையாது. அப்படி நீங்கள் பிரத்யட்சமாக நடத்தையில் வரணும். எதிர்காலத்தில் ஏற்பட போகும் மகா விநாசம் மற்றும் வரக்கூடிய புதிய உலகம் இவை அனைத்தும் உங்களுடைய முக தோற்றத்தில் தென்படட்டும். பார்த்தாங்க அப்படின்னா பின்பு வைராக்கியம் தானாகவே வந்துடும். ஒரு பக்கம் வைராக்கியம், இன்னொரு பக்கம் தன்னுடைய எதிர்காலத்தை உருவாக்குவதற்கான ஊக்கம் வரும். எப்படி ஒரு கண்ணில் முக்தி, இன்னொரு கண்ணில் ஜீவன் முக்தி என்று சொல்கிறாங்க. அப்படி விநாசம் முக்திக்கான வாசல் மற்றும் ஸ்தாபனை ஜீவன் முக்திக்கான வாசல். அப்படி இரண்டு கண்களிலிருந்தும் இது தென்படட்டும். இந்த பழைய உலகம் அழிய போகுது அப்படிங்கிறத உங்களின் கண்கள் மற்றும் நெற்றி சொல்லட்டும். நெற்றியும் அதிகமாக பேசுது. சிலருடைய பாக்கியத்தை நெற்றி காண்பிக்குது. இது மிகப்பெரிய அதிசயம் என்று புரிந்துக்கலாம். அப்படி எப்பொழுது இந்த மாதிரி சேவை செய்வீங்களோ அப்போ வெற்றி முரசு கொட்டும். இப்போ உலகின் எதிரில் ஒரு உதாரணமாகணும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.